ஓம் சாந்தி. இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாப்தாதா மதுபன் முரளி. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் முழு கல்பத்திலும் அனைத்து விதமான நடிப்பையும் நடித்து விட்டீர்கள். இப்போது நடிப்பு நிறைவடைகிறது. வீட்டிற்கு போக வேண்டும். கேள்வி: குழந்தைகளாகிய நீங்கள் தங்களின் மகிமைகளை எந்த வார்த்தைகளில் கூறுகிறீர்கள்? பதில்: நாங்கள் பிராமணர் உச்சி குடுமிக்கு சமமானவர்கள். நமக்கு நிராகார் பகவானே அமர்ந்து கற்பிக்கிறார். உலகத்தில் மனிதர்கள் மனிதர்களுக்கு கற்பிக்கிறார்கள். ஆனால் சுயம் பகவானை கற்பிக்கிறார் என்றால் நம்ம எவ்வளவு பாக்கியசாலிகள். கேள்வி: இந்த நாடகத்தில் அனைத்தையும் விட மிகப்பெரிய நிலை யாருடையது? பதில்: நிராகார் தந்தையுடையது. அவர் ஆத்மாக்களாகிய உங்கள் அனைவருக்கும் தந்தையாக இருக்கிறார். அனைத்து ஆத்மாக்களும் நாடகம் என்ற நூலில் கட்டுப்பட்டு உள்ளீர்கள். அனைவரை விட மிகப்பெரிய நிலை பாபாவுடையதாகும். ஓம் சாந்தி. இனிமேலும் இனிமையான குழந்தைகளே, உங்களுடைய வீடு சாந்திதாமம் நினைவிருக்கிறதா? மறந்துவிடவில்லையே என ஆன்மீக தந்தையிடம் ஆன்மீக தந்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஆன்மீக குழந்தைகளிடம் ஆன்மீக தந்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார். இப்போது எண்பத்தி நாலு பிறவிகளின் சக்கரம் நிறைவடைந்து விட்டது. எப்படி நிறைவடைந்தது என்பதை இப்போது நீங்கள் புரிந்து கொண்டீர்கள். சத்தியுகத்திலிருந்து கலியுகம் வரை யாரும் இவ்வாறு கேட்க முடியாது. இனிமேலும் இனிமையான செல்லமான குழந்தைகளிடம் பாபா கேட்கிறார். இப்போது வீட்டிற்கு, பரந்தாம் வீட்டிற்கு போக வேண்டும் அல்லவா? வீட்டிற்கு சென்ற பிறகு சுகதாமத்தில் வர வேண்டும். இது சுகதாமம் கிடையாது. இது பழைய உலகம் துக்கதாமமாகும். அது சாந்திதாமம் சுகதாமமாகும். இப்போது இந்த துக்க உலகத்திலிருந்து முக்தி அடைந்து முக்தி தாமத்திற்கு செல்ல வேண்டும். முக்தி தாமம் மற்றும் சாந்தி தாமம் எதிரில் இருக்கிறது. அது நம்முடைய வீடாகும். பிறகு நீங்கள் புதிய உலகத்திற்கு வருவீர்கள். அங்கே தூய்மையம் தூய்மை, சுகம், சாந்தி இருக்கும். இதை புரிந்து கொள்கிறார்கள் அல்லவா? இதை தான் பாடுகிறார்கள். ஹே பதித்த பாவனா, இந்த பதித்த உலகத்தில் இருந்து எங்களை அழைத்துச் செல்லுங்கள். இங்கே நிறைய துக்கம் இருக்கிறது. எங்களை சுகத்திற்கு அழைத்துச் செல்லுங்கள் என தந்தையை அழைக்கிறார்கள். நினைவில் வருகிறது. அனைவரும் சொர்க்கத்தை நினைக்கிறார்கள். சரீரத்தை விட்டுவிட்டால் சொர்க்கத்திற்கு போய்விட்டனர், வைகுண்ட பதவியை அடைந்து விட்டார்கள் என்பார்கள். எது விட்டுவிட்டு சென்றது? ஆத்மா. சரீரம் இல்லாதது ஆத்மா தான் செல்கிறது. இப்போது குழந்தைகளாகிய நீங்கள் சாந்திதாமம் சுகதாமத்தை அறிவீர்கள். வேறு யாரும் அறியவில்லை. குழந்தைகளின் புத்தியில் சாந்திதாமம் என்றால் என்ன, சுகதாமம் என்றால் என்ன என்ற ஞானம் இருக்கிறது. நீங்கள் சுகதாமத்தில் இருந்தீர்கள். இப்போது மீண்டும் துக்கதாமத்தில் வந்து உள்ளீர்கள். நொடி, நிமிடம், மணி, நாள், வருடங்கள் கழிந்துவிட்டது. இப்போது ஐந்தாயிரம் வருடத்தில் எத்தனை நாட்கள் மீதம் இருக்கிறது? பாபா குழந்தைகளுக்கு நினைவுபடுத்தி கொண்டிருக்கிறார். மிகவும் எளிதான விஷயமாகும். இதில் குழப்பமடைவதற்கு எதுவும் இல்லை. ஆத்மா எப்படி எண்பத்தி நாலு பிறவிகள் எடுக்கிறது, இதுவும் யாருக்கும் தெரியாது. லட்சக்கணக்கான ஆண்டுகளின் விஷயம் யாருக்கும் நினைவிருப்பது கடினமாகும். இது ஐந்தாயிரம் வருடத்தின் விஷயமாகும். வியாபாரிகள் கூட கணக்கு எழுதும்போது ஸ்வஸ்திக் சின்னம் போடுகிறார்கள். அதை கணேஷ் என கூறுகிறார்கள்.
விநாயகர் கணேசருக்கு யானையின் தும்பிக்கை காட்டியிருக்கிறார்கள். மனிதர்கள் பணத்தை செலவழித்து சித்திரங்களை உருவாக்குகிறார்கள். இதற்கு நேரத்தை வீணாக்குவதில் என்று பெயர். உங்களுக்குள் எவ்வளோ சக்தி இருக்கிறது. அந்த நாள் ஒவ்வொரு நாளாக குறைந்து கொண்டே போகிறது. அதாவது காரிலிருந்து பெட்ரோல் குறைந்து கொண்டே போவது போன்று குறைகிறது. இப்போது நீங்கள் மிகவும் பலவீனமாகி விட்டீர்கள். ஐந்தாயிரம் வருடங்களுக்கு முன்பு பாரதம் எப்படி இருந்தது? அளவற்ற சுகம் இருந்தது. எவ்வளோ செல்வம் இருந்தது. அந்த ராஜ்யத்தை அவர்கள் எப்படி பெற்றார்கள்? ராஜயோகத்தை கற்ற பிறகு. இதில் சண்டை போடுவதற்கு எதுவும் கிடையாது. இதற்கு தான் ஞான ஆயுதம் என்று பெயர். வேறு எந்த ஸ்தூலமும் இல்லை. வேறு எந்த ஸ்தூல விஷயங்களும் இதில் கிடையாது. ஞானத்தின் ஆயுதங்களும் உள்ளன. ஞானம், விஞ்ஞானம், நினைவு மற்றும் ஞானத்தில் எவ்வளோ பெரிய ஆயுதங்கள் இருக்கிறது. நீங்கள் முழு உலகத்தையும் ஆட்சி செய்கிறீர்கள். தேவதைகளுக்கு அகிம்சையாளர்கள் என்ற பெயரும் இருக்கிறது. இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களுக்கு மனிதனிலிருந்து மனிதனிலிருந்து தேவதையாக கூடிய போதனைகள் கிடைத்து கொண்டிருக்கிறது. நாம் ஒவ்வொரு ஐந்தாயிரம் வருடங்களுக்கு பிறகும் எல்லையற்ற தந்தையிடமிருந்து இந்த எல்லையற்ற சொத்தை அடைந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். இது ஆத்மாவின் விஷயமாகும். இதில் ஸ்தூலமான சண்டையின் விஷயம் எதுவும் இல்லை. ஆத்மா பதீத்தமாயிருந்தது. ஆகவே தூய்மையாவதற்காக பாபாவை அழைக்கிறது. இனிமேலும் இனிமையான குழந்தைகளே, இப்போது வீட்டிற்கு போக வேண்டும் என பாபா கூறுகிறார். இது ஜீவ ஆத்மாக்களின் உலகமாகும். அது ஆத்மாக்களின் உலகமாகும். அதை ஜீவ ஆத்மாக்களின் உலகம் என்று கூற முடியாது. நாம் தூர தேசத்தில் வசிக்கக்கூடியவர்கள் என்பதை அடிக்கடி நினைவில் கொண்டு வர வேண்டும். ஆத்மாக்களாகிய நமது வீடு பிரம்மாண்டமாகும். நாம் அங்கே வசிக்கிறோம் என்பதும் புத்தியில் இருக்கட்டும். அது இந்த ஆகாய தத்துவத்தை கடந்தது. அங்கே சூரியன் சந்திரன் எதுவும் கிடையாது. நாம் அங்கே வசிக்கக்கூடியவர்கள் இங்கே நடிப்பதற்காக வந்திருக்கிறோம். எண்பத்தி நாலு பிறவிகளின் நடிப்பை நடிக்கிறோம். அனைவரும் எண்பத்தி நாலு பிறவிகளை எடுக்க முடியாது. மெல்ல மெல்ல மேலே இருந்து கிறங்கி கீழே இறங்கி வந்து கொண்டிருக்கிறோம். நாம் ஆல்ரவுண்டர் பாட்டுதாரிகளாக இருக்கிறோம். அனைத்து காரியங்களும் செய்யக்கூடியவர்களுக்கு ஆல்ரவுண்டர் என்ற பெயரும் இருக்கிறது அல்லவா? நீங்களும் ஆல்ரவுண்டர். முதலில் இருந்து கடைசி வரை உங்களுக்கு பாகம் கிடைத்திருக்கிறது. இப்போது இந்த சக்கரத்தின் முடிவு என்றாலும் மேலிருந்து கீழே வந்து கொண்டிருக்கிறார்கள். நிறைய குழந்தைகள் இருக்கிறார்கள். அவர்கள் மேலே இருந்து வந்து கொண்டே இருக்கிறார்கள். வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கிறார்கள். பாபா குழந்தைகளாகிய உங்களுக்கு என்பதன் பொருளை புரிய வைத்துள்ளார். அதாவது அவர்கள் ஆத்மாக்களாகிய நாம் பரமாத்மா என்கிறார்கள். அவர்களுக்கு நாடகத்தின் முதல் இடை கடை கால அளவு எதை பற்றியும் தெரியாது. இந்த சரீரத்தில் இப்போது நீங்கள் பிராமணர்கள் என பாபா உங்களுக்கு புரிய வைக்கிறார். பிரஜாபிதா பிரம்மா மூலமாக சிவபாபா தத்தெடுத்திருக்கிறார், படிக்க வைக்கிறார். இது நினைவிருக்க வேண்டும் அல்லவா? பாபா நம்மை படிக்க வைத்து கொண்டிருக்கிறார். அவர் உயர்ந்ததிலும் உயர்ந்த பகவான் ஆவார். அனைத்து ஆத்மாக்களும் இந்த நாடகம் என்ற நூலில் கட்டப்பட்டிருக்கிறார்கள்.
இதன் மூலமாக சுழன்று கொண்டிருக்கின்றனர். ஆரம்பத்தில் நாம் தேவதைகளாக இருக்கிறோம். பிறகு நாமே சத்திரிய தர்மத்தில் வந்தோம். அதாவது சூரிய வம்சத்திலிருந்து சந்திர வம்சத்தில் வந்த வந்தோம். இத்தனை பிறவிகள் எடுத்தோம் என அனைத்தும் உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். இந்த ஞானம் முதலில் உங்களுக்குள் இல்லை. இது வர்ணத்தின் குட்டிக்கரணம் என இப்போது பாபா புரிய வைத்துள்ளார். இப்போது மீண்டும் சூத்திரனிலிருந்து பிராமணனாகிறீர்கள். பிறகு பிராமணனிலிருந்து தேவதையாகிறீர்கள். விராட்ட ரூபத்தை காண்பித்திருக்குள்ளார்கள். எப்படி நாம் கீழே வந்தோம், பிறகு பிராமண குலத்தில் வந்தோம், பிறகு தெய்வீக குலத்தில் வந்தோம் என்ற ஞானம் முழுவதும் உங்களுடைய புத்தியில் உள்ளது. பிராமணர்களாகிய நீங்கள் உச்சி குடுமிக்கு சமமானவர்கள். எல்லாவற்றையும் விட உயர்ந்தது உச்சி குடுமியாகும். உங்களை போன்று உயர்ந்த குலம் என்று யார் கூற முடியும்? பகவான் தந்தை வந்து உங்களை படிக்க வைத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் எவ்வளோ பல பாக்கியசாலி குழந்தைகள். உங்கள் பாக்கியத்தை பற்றி சிறிதளவாவது மகிமை செய்யுங்கள். வெளியில் மனிதர்கள் மனிதர்களுக்கு கற்பிக்கிறார்கள். இவர் நிராகார தந்தையாக இருக்கிறார். இந்த தந்தை கல்பத்தில் ஒரு முறைதான் வந்து ஞானம் கொடுக்கிறார். படிப்பை ஒவ்வொருவரும் படிக்கிறார்கள் அல்லவா? வக்கீல் இந்த ஞானத்தை படித்து வக்கீலாகிறார்கள். அது அனைத்தையும் மனிதர்கள் மனிதர்களுக்கு படிக்க வைத்து வருகிறார்கள். இது இப்பொழுது பகவான் வாக்காகும். மனிதர்களை ஒருபோதும் பகவான் என கூற முடியாது. அவர் பகவான் நிராகாரமாக இருக்கிறார். இங்கே வந்து குழந்தைகளாகிய உங்களை படிக்க வைக்கிறார். படிப்பு சூக்ஷ்மவத்தனத்திலோ மூலவத்தனத்திலோ படிக்கும் படிப்பது கிடையாது. இங்கே தான் படிப்பை படிக்கிறார்கள். இதில் குழப்பம் அடைவதற்கு எந்த விஷயமும் கிடையாது. பள்ளிக்கூடத்தில் நாங்கள் குழப்பம் அடைந்து விட்டோம், எங்களுக்கு நிச்சயமில்லை என்று மாணவர்கள் கூறுவார்களா என்ன? படிப்பை படித்து நல்ல நிலை அடைகிறார்கள். இந்த லட்சுமி நாராயணன் சத்தியுகத்தின் ஆரம்பத்தில் விஸ்வத்திற்கு உலகத்திற்கு எஜ அதிபதியாக எஜமானர்களாக எப்படி மாறினார்கள்? நிச்சயமாக பாபா மூலமாக மாறினார்கள். பாபா உண்மையை தெரிவிக்கிறார். பகவான் தவறானவர்களை கூற மாட்டார், கூற முடியாது. இது மிக பெரிய தேர்வாகும். இச்சமயம் மக்கள் மக்களை ஆளுகிறார்கள். ராஜாராணி இல்லை. சத்தியுகத்தில் இருந்தனர். இப்போது கலியுக முடிவில் இல்லை. இப்போது கலியுக முடிவில் இல்லை. இதற்கு பஞ்சாயத்து ராஜ்யம் என்று பெயர்கிறது. கௌரவர் பாண்டவர் என எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் தான் ஆன்மீக வழிகாட்டிகள். அனைவரும் ஆன்மீக வீட்டிற்கு வழிகாட்டுகிறீர்கள். அது ஆத்மாக்களாகிய உங்களின் ஆன்மீக வீடாகும். ஆத்மா பிறவி எடுத்து நடிக்கிறது. இந்த விஷயங்களை உங்களை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. ரிஷி முனி போன்ற யாருக்கும் யாருமே படைப்பவர் மற்றும் படைப்பதன் முதல் இடை கடையை பற்றி அறிந்திருக்கவில்லை. லட்சக்கணக்கான வருடங்கள் என கூறுகிறார்கள். ஆனால் அதற்கும் எந்த கணக்கும் கிடையாது. முழு பாதி சுகம் சுகதாமம், பிறகு பாதி துக்கதாமம் என பாதி பாதியாக கூட இருக்க முடியாது. இது பத்திதமான விகார உலகம், அது விகாரமற்றத உலகமாக இருக்கிறது. பாபா எவ்வளவு உயர்ந்ததிலும் உயர்ந்தவர், ஆனால் எவ்வளவு சாதாரணமாக இருக்கிறார். யாராவது பெரிய மனிதர்களை அதிகாரிகளை சந்திக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு எவ்வளவு மதிப்பு கொடுக்கிறார்கள். பதித்த உலகத்தில் பதித்த மனிதர்கள் தான் பதித்தர்களுக்கு காட்சியளிக்கிறார்கள். பாவனமானவர்கள் குப்தமாக மறைமுகமாக இருக்கிறார்கள். வெளியில் எதுவுமே தெரிவது கிடையாது. பாபாவிற்கு நாலேஜ் ஃபுல் ஆனந்த கடல் என்ற பெயரும் இருக்கிறது. இந்த விஷயங்கள் பாபாவிற்குள் நிறைந்திருக்கிறது. ஆகவே அவருக்கு ஞானக்கடல் என்ற பெயர் இருக்கிறது. ஒவ்வொரு மனிதன் நிலையை பற்றி மகிமைகள் தனி தனியானதாக இருக்கிறது. அமைச்சருக்கு அமைச்சர், பிரதம மந்திரியை பிரதம மந்திரி என்று தான் கூறுவார்கள். பிறகு இவர் உயர்ந்ததிலும் உயர்ந்த பகவான் ஆவார். எல்லோரையும் விட நிராகார தந்தையின் நிலையே உயர்ந்ததாகும். நாம் அவருடைய குழந்தைகள். அங்கே நாம் அனைவரும் தந்தையுடன் பரந்தாமத்தில் இருக்கிறோம். அது நமது வீடாகும். இங்கே அனைவருக்கும் அவரவர்களுக்கென்று நடிப்பு கிடைத்திருக்கிறது. ஒரு சிலர் ஒரு பிறவியாவது நடித்துவிட்டு திரும்ப செல்வார்கள். இந்த சிருஷ்டி, மனித சிருஷ்டி என்பது பல்வேறு விதமான மரம் என பாபா புரிய வைக்கிறார். ஒற்றை போல ஒன்றை போல இன்னொன்று இருக்காது. ஆத்மா ஒன்றாக தான் இருக்கிறது, ஆனால் சரீரம் ஒன்று போல இன்னொன்று இருக்காது. நாடகத்தில் ஒன்று போல் இருவரின் முகங்கள் உருவாக்குகிறார்கள். அதில் தன்னுடைய கணவர் யார், இவரா அவரா என குழம்பி போகிறார்கள். இது எல்லையற்ற விளையாட்டாகும். இதில் ஒருவர் போல இன்னொரு இருக்க முடியாது. ஒருவரின் தோற்றமும் தனித்தனியாக இருக்கும். வயது ஒன்றாக இருக்கலாம், ஆனால் தோற்றம் ஒன்றாக இருக்க முடியாது. ஒவ்வொரு பிறவியிலும் தோற்றமும் மாறிக்கொண்டே போகிறது. எவ்வளோ பெரிய எல்லையற்ற நாடகம் இது. எனவே அதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? முழு சிருஷ்டியின் முதல் இடை கடை பற்றிய ஞானம் உங்களுக்கு உங்களுடைய புத்தியில் இருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் நாடகத்தில் என்ன நடிப்பு இருக்கிறதோ அதை நடிப்பார்கள். நாடகத்தில் எல்லையற்ற நாடகம் அல்லவா? பிறவிகள் எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள். அனைவரின் தோற்றமும் தனித்தனியாக இருக்கிறது. எத்தனை விதமான தோற்றங்கள்! இந்த ஞானம் முழுவதையும் புத்தியினால் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கும். எந்த புத்தகமும் கிடையாது. கீதையின் பகவான் கையில் கீதையை எடுத்து வருவார்களான அவரும் ஞான கடலாக இருக்கிறார். புத்தகத்தை எடுத்து வருவது கிடையாது. பக்தி மார்க்கத்தில் புத்தகங்களை உருவாக்குகிறார்கள். எனவே இது அனைத்தும் நாடகத்தில் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு நொடியை போன்று இன்னொன்று இருக்காது. குழந்தைகளாகிய உங்களுக்கு அனைத்தும் கற்பிக்கப்படுகிறது. சக்கரம் முடிவடைந்ததும் மீண்டும் புதிய தலைமுறை ஆரம்பமாகும். இப்பொழுது நீங்கள் படித்து கொண்டிருக்கிறீர்கள். தந்தையை பற்றியும் தெரிந்து கொண்டீர்கள், படைப்பை பற்றியும் தெரிந்து கொண்டீர்கள். மூலவத்தனத்திலிருந்து இங்கு நடிப்பதற்காக வந்திருக்கிறீர்கள். எவ்வளோ பெரிய மேடை! இதை யாரும் அளக்க முடியாது, யாரும் சென்றடைய முடியாது. கடல் மற்றும் ஆகாயத்தின் முடிவை யாரும் அடைய முடியாது. ஆகவே முடிவற்றது என்று பாடப்பட்டிருக்கிறது.
முன்பு யாரும் இவ்வளவு முயற்சி செய்யவில்லை. இப்போது முயற்சி செய்கிறார்கள். விஞ்ஞானம் கூட இப்போது இருக்கிறது. பிறகு எப்போது ஆரம்பமாகும், அவர்களின் நடிப்பு எப்பொழுது இருக்கிறதோ அப்பொழுது. இவ்வளவு விஷயங்கள் அனைத்தும் சாஸ்திரங்களிலும் கிடையாது. சொல்பவருக்கு பதிலாக கேட்பவரின் பெயரை போட்டுவிட்டார்கள். சொல்பவருக்கு பதிலாக கேட்பவரின் பெயரை போட்டு விட்டார்கள். அதாவது சிவபாபாவுக்கு பதிலாக கிருஷ்ணரின் பெயரை போட்டு விட்டார்கள். இது கருப்பான ஆத்மா, இது வெள்ளையான ஆத்மா. கருப்பான ஆத்மா இவர் மூலமாக கேட்டு வெள்ளையாக மாறுகிறார். கருப்பாத்மா என்றால் ஷியாம் சுந்தர், ஷியாம் கிரு ஷியாம் கிருஷ்ணா. அவருடைய ஆத்மா கருப்பாக இருந்தது. இப்போது அது கேட்டு சிவபாபா மூலம் கேட்டு வெள்ளையாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஞானத்தின் மூலம் எவ்வளவு உயர்ந்த பதவி கிடைக்கிறது பாருங்கள். இது கீத பாடசாலையாகும். நாம் படிக்க வைக்க யார் படிக்க வைக்கிறார்கள்? பகவான் ராஜயோகத்தை அமர அமரபுரிக்காக கற்பிக்கிறார். ஆகவே இதற்கு அமரக்கதை என்று பெயர் இருக்கிறது. நிச்சயமாக சங்கம் யுகத்தில் தான் கூறப்பட்டிருக்கும். யார் போன கல்பத்தில் படித்தனரோ அவர்களே பிறகு வந்து படிப்பார்கள். மேலும் வரிசை கிரமத்தில் பதவி அடைவார்கள். நீங்கள் இங்கே எத்தனை முறை வந்துள்ளீர்கள்? எனவே முடியாது. இந்த நாடகம் எப்போது ஆரம்பமானது என யாராவது கேட்டால் இது அனாதியாக சென்று கொண்டிருக்கிறது என நீங்கள் கூறுகிறீர்கள். எண்ணி கூற முடியாது. கேட்க வேண்டும் என்ற எண்ணம் கூட வராது. சாஸ்திரங்கள் அனைத்தும் பக்தி மார்க்கத்தின் கதைகள். அதை படித்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே பல மொழிகள் உள்ளன. சத்தியுகத்தில் பல மொழிகள் கிடையாது. ஒரே தர்மம், ஒரே மொழி, ஒரே ராஜ்யம் நீங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள். அவர்களை அமைதியை உருவாக்க ஆலோசனை வழங்குபவர்களுக்கு பரிசு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். சிவபாபா உங்களுக்கு முழு உலகத்தில் அமைதியை உருவாக்க ஆலோசனை வழங்கி கொண்டிருக்கிறார். அவருக்கு நீங்கள் என்ன பரிசு கொடுப்பீர்கள்? அவரும் உங்களுக்கு தான் பரிசு கொடுக்கிறார், வாங்குவது கிடையாது. இதை புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். இது நேற்றைய விஷயமாகும். இவர்களின் ராஜ்யம் இருந்தது, இப்போது வசிப்பதற்கும் கூட இடம் கிடையாது. அங்கே இரண்டு மூன்று அடுக்கு மாளிகை கட்டிடங்கள் கட்டுவதற்கு அவசியமும் இருக்காது. கட்டைகளின் அவசியமும் கிடையாது. அங்கே தங்கம் வெள்ளியினால் ஆன கட்டிடங்கள் இருக்கும். விஞ்ஞானத்தின் வேகத்தால் சீக்கிரமாக கட்டிடங்களை கட்டிவிடுவார்கள். இங்கே விஞ்ஞானத்தின் சுகமும் இருக்கிறது, துக்கமும் இருக்கிறது. இதன் மூலமாக முழு உலகமும் அழிந்து போகும். இதற்கு தான் வெளிப்பகட்டின் வீழ்ச்சி என்று சொல்லப்படுகிறது. மாயா எவ்வளவு பகட்டாக இருக்கிறது. பணக்காரர்களை பொறுத்தவரை இதுவே சொர்க்கமாக இருக்கிறது. அதனால் அவர்கள் உங்களின் விஷயங்களை கேட்ப கேட்க மாட்டார்கள். முன்பு நீங்கள் எதையும் அறியவில்லை. இங்கே பாபா வந்து நேரடியாக உங்களுக்கு கற்பிக்கிறார். வெளியில் குழந்தைகள் படிக்க வைக்கிறார்கள். நண்பர்கள் உறவினர்களின் நினைவு வந்து கொண்டே இருக்கிறது. இங்கே பாபாவை புரிய வைக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்கள் நினைவு யாத்திரையில் உறுதியாக கொண்டே போகிறீர்கள். பிறகு எதுவும் உங்களுக்கு நினைவு வராது. வீடு மற்றும் ராஜ்யம் மட்டும்தான் நினைவு வரும்.
பிறகு இந்த வேலை போன்ற எதுவும் நினைவிருக்காது. உட்கார்ந்த படி படியே மாரடைப்பு ஏற்பட்டு இறப்பதை போன்று இருப்பார்கள். துக்கம் ஏற்படாது. மருத்துவமனை போன்ற எதுவும் இருக்காது. பாபாவை தெரிந்து கொண்டனர். சொர்க்கத்துக்கு அதிபதியாகின்றனர். உங்களுக்கு உரிமை இருக்கிறது. அனைவருக்கும் கிடையாது. ஏனெனில் அனைவரும் சொர்க்கத்துக்கு வரமாட்டார்கள். அச்சா, நல்லது. இனிமேலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையும் ஆகிய பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்தே. ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் காலை வணக்கம் மற்றும் நமஸ்தே. தாரணைக்காக முக்கிய சாரம். ஒன்று, ஆன்மீக வழிகாட்டியாகிய அனைவருக்கும் ஆன்மீக வீட்டிற்கு வழிகாட்ட வேண்டும். ஞானம் மற்றும் யோகத்தின் ஆயுதங்களால் முழு உலகத்தையும் ஆட்சி செய்ய வேண்டும். இரட்டை அமி அகிம்சையாளர்களாக ஆக வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், எண்பத்தி நாலு பிறவிகளின் ஆல்ரவுண்ட் பாகத்தை நடிப்பவர்கள் இப்போது ஆல்ரவுண்டு ஆக வேண்டும். அனைத்து வேலைகளையும் செய்ய வேண்டும். எல்லையற்ற பலவிதமான நாடகத்தில் ஒவ்வொரு நடிகரின் நடிப்பையும் பார்த்து மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும். வரதானம், அழிவில்லா ஊக்கம் உற்சாகத்தின் மூலம் புயலையும் பரிசன மாற்றி ஏற்றுக்கொள்பவரே சிரேஷ்ட பிராமணன் ஆகுக. இந்த வரதானத்தின் விஸ்தாரத்தை பாருங்கள். ஊக்கம் உற்சாகமே பிராமணர் ப பறப்பதற்கான சிறகாகும். இந்த சிறகுகளால் என்னென்றும் பறந்து கொண்டே இருங்கள். இந்த ஊக்க உற்சாகம் பிராமணர்களாகிய உங்களுக்கு மிக பெரிய சக்தியாக இருக்கிறது. ரசனையற்ற வாழ்க்கை அல்ல, என்னென்றும் ரசனை நிறைந்திருக்க கூடியதாக இருக்கும். ஊக்கம் உற்சாகம் கடினத்தையும் சுலபமாக்கிவிடும். உற்சாகம் பொய்யலையும் பரிசாக மாற்றிவிடும். ஒருபோதும் மனமுடைந்து போக மாட்டீர்கள். எத்தகைய சோதனைகளையும் அல்லது பிரச்சனைகளையும் உற்சாகம் பொழுதுபோக்காக அனுபவம் செய்ய வைத்துவிடும். அத்தகைய அழியாத ஊக்கம் உற்சாகத்தில் இருப்பவரே உயர்ந்த பிராமணர் ஆவார்கள். ஸ்லோகன்: அமைதி என்னும் சாம்பிராணி புகை போட்டு வைத்தால் அமைதியின்மை என்ற துர்நாற்றம் போய்விடும். அமைதி என்னும் சாம்பிராணி புகை போட்டு வைத்தால் அமைதியின்மை என்ற துர்நாற்றம் போய்விடும். அச்சா, நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.